ஆஹா, ஃபர்ஸ்ட் அங்கிட்டு வந்து அங்கிட்டு தான் சாயும்.
அதைத்தான் சொல்கிறேன்.
இந்த சாஞ்சிருச்சு, வண்டியில விழுந்துருச்சு. வண்டியில விழுந்துருச்சு.
ஒருத்தன் நின்ட்டானே.
மதுரையில் போக்குவரத்திற்கு இடையூறாக உள்ள நுழைவு வாயில்களை ஆறு மாத கால அவகாசத்திற்குள் இடிக்க சென்னை ஹைகோர்ட் மதுரை கிளை உத்தரவிட்டது. இதற்கிடையே எவ்வித முன்னறிவிப்பும் இன்றி மாநகராட்சி சார்பில் நேற்று இரவு இரண்டு ஜேசிபிக்கள் மூலம் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் அருகே உள்ள நக்கீரன் தோரண வாயிலை இடிக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டது. அப்போது எதிர்பாராத விதமாக இடிபட்ட தோரண வாயில் ஜேசிபி வாகனம் மீதே விழுந்தது. இதில் சிந்தாமணியை சேர்ந்த கான்ட்ராக்டர் நல்லதம்பி மற்றும் ஜேசிபி டிரைவர் நாகலிங்கம் ஆகியோர் இடிபாடுகளுக்குள் சிக்கினர். ஸ்பாட்டிற்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். பலத்த காயத்துடன் நல்லதம்பி மீட்கப்பட்டார். ஒரு மணி நேரத்திற்கும் மேல் போராடி மீட்கப்பட்ட நாகலிங்கம் இறந்தார். தொடர்ந்து மாட்டுத்தாவணி பகுதியில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டது. இதனால் மாட்டுத்தாவணி மற்றும் ஆம்னி பஸ் ஸ்டாண்டுகளுக்கு செல்லும் பயணிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகினர். அண்ணாநகர் போலீசார் விசாரிக்கின்றனர்.